இது கொஞ்சம் பாதுகாப்பா பண்ணுங்க. கஷ்டப்பட்டு பண்றாங்க விவசாயம், நட்டம் உங்களுக்கு தெரியுது. என்ன ஆனா உங்க மேல தப்பு சொல்ல முடியாது என்னால. இது மாதிரி வசதிகள் இல்லையே, எதுவுமே இல்லையே, உங்க கண்ட்ரோல் இல்லையே.
இல்லை சார், எல்லா கண்ட்ரோல் இல்லை சார், எல்லா கண்ட்ரோலும் இல்லை சார்.
நீங்க என்ன பண்றீங்க? நீங்க வரவங்களுக்கு ஏன்னா ஒன்னே உங்க கிட்ட நான் கேட்கறது, தயவு செய்து யாருமே விவசாயிகிட்ட லஞ்சம் வாங்காதீங்க. நான் உங்களை சொல்லலை, நான் உங்களை போன்ற தனிப்பட்ட எல்லாரையும் நான் சொல்றேன்.
சரி சரி,
பாவம் விவசாயி வந்து கஷ்டப்பட்டு வராங்க. வந்த உடனே அவங்க கிட்ட ஒரு 40 கிலோ மூட்டைக்கு 50 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா இடத்துக்கு தகுந்த மாதிரி வாங்குறது. அப்புறம் கிலோ மூட்டை 38, 40 மூட்டைக்கு பதிலாக 40 கிலோ 38 கணக்கு சொல்றதெல்லாம் போட்டுலாம் அதெல்லாம் தப்பு தப்பு. அதெல்லாம் யார் வேற யாருன்னா இப்ப விவசாயி நம்மளுடைய கடவுள், சோறு போடுற கடவுள்.
நல்லா சார். கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
கடவுள்கிட்ட போய் லஞ்சம் கேட்பீங்களா?
இல்லை சார், கேட்க மாட்டோம் சார். வரம் தான் கேட்போம்,
அதான் சொல்றேன், வரம் தான் வரம். விவசாயிகள் நமக்கு வரோம், சோறு போடுற விவசாயிகள் கடவுள்.
வரம் தான் கேட்போம் சார். மேடம்
தயவு செய்து யாருமே கேட்காதீங்க.
சரி சார்,
பாவப்பட்ட மக்களா, ஏன்னா நம்மளுடைய முதுகெலும்பு விவசாயிகள் தான். அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தற்கொலை பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாம் நட்டத்துல.
அவங்களுக்கு நமக்கு சோறு போடுறாங்க.
அவங்களுக்கு நமக்கு சோறு போடுறாங்க. ஸோ அவங்க இல்லைன்னா ஒரு வாரம் ஸ்ட்ரைக் பண்ணாங்கன்னா என்ன ஆகுது?
கண்டிப்பாக முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
இந்த ஊரில் ஷெட்டு இருக்குன்னு நிறைய இடங்கள்ல ஷெட்டு கிடையாது.
தெரியுது, அதான் சொல்றேன் நான். அதெல்லாம் நான் நிறைய பண்ணணும். இப்ப இருக்கிறது வந்து நான் அதை நான் சொல்றேன். நான் அந்த இதுல மைக்ல பேசுறப்ப நான் சொல்றேன். நான் என்ன நான் இன்னும் நிறைய இருக்குது. இல்லை, பண்ணுங்க, நல்லா கொஞ்சம் பண்ணுங்க.
வரம்.
நீங்களும் கஷ்டப்படுறீங்க, புரியுது எனக்கு.